எங்க நம்ம ஊருக்குள்ள எவனையுமே காணோம். பஞ்சானாலும் எங்கேயும் போய் தஞ்சம் அடைய மாட்டானுங்களே. நம்ம இசையறிவுன்னு இறங்கலையோ?
దని దని పని the ప మ గ మ ప the మ గ మ ప ని the మ గ మ ప the the ని the ప మ గ మ ప the ని స మ గ గ రి రి స the ని ని ప the ని the the దని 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 దని the ని the దని the దని the దని దని ఆ గ మ ప ప ప ప the ని the ప.
தூங்கிக்கிட்டே இன்வால்மெண்ட்டு
லைட்டா. அப்பா அப்பா அப்பாடா அப்பா புடுறா, ஒரே சூடுறாப்பா. டேய், நமக்கு ஒரு கார் வாங்கணும்டா.
விடுவித்து நம்ம ஊர்ல நோம்பி சாட்டுவாங்கல்ல, ஒன்று ரெண்டா வாங்குவோம். ம்
சோ அப்பா, நாரா ஒரு டீ போடு நாயரா.
ம்
நாயரா 2 டீ போடு நாயரா.
ம்
அப்புறம் இது நேத்து கச்சேரி எல்லாம் எப்படி?
அப்படி கேளுங்க நாயரா, திருவிழாவுக்கு வந்த கூட்டமோ அவ்வளவு கூட்டம், என் கச்சேரிக்கு வந்த கூட்டமோ மண்ணு போட்டா கீழே விழுகாது, அந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம்.
வித்தே நம்ப மாட்டாங்க.
நேத்து திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் ஒரு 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 லட்சம் பேர்.
நம்ப மாட்டாங்க.
நேத்து திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் 50,000 பேரு. நேத்து திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் 1000 பேர்ப்பா.
இப்பவும் நம்ப மாட்டாங்க.
இந்த வித்து டீ.
இவனை எப்படி மடக்கிறது? நேத்து திருவிழாவுக்கு வந்த கூட்டத்தை விட என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் 100 பேரு.
இப்பவும் நம்ப மாட்டாங்க.
நேத்து என் கச்சேரிக்கு வந்த கூட்டம் 8 பேரு. நீ எப்படி திரும்பினாலும் 8 பேரு. நான் எண்ணி பார்த்துட்டேன்.
அடச்சா.
இங்க நாட்டு வைத்தியர் சிவசண்முகம் வீடு எங்க இருக்குன்னு உங்க யாருக்கா தெரியுமா?
நாட்டு வைத்தியர் சிவசண்முக வீடு அது எங்க இருக்கு?
அவரோட பொண்ணு பேர் கூட சௌந்தர்யா.
ஆமா, ரெண்டாவது பொண்ணு பேர் கௌசல்யா, மூணாவது பொண்ணு பேர் ஐஸ்வர்யா, கடைசி பொண்ணு பேர் கௌரி. ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் கட் பண்ணி ஸ்ட்ரைட்டா போனா நேரா ஒரு புளி மரம் வரும். அந்த புளி மரத்தோட ஆப்போசிட் அவங்க வீடு. புரியல? ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட்டை கட் பண்ணி லெஃப்டை கட் பண்ணி இமீடியட்டா ரைட்டை கட் பண்ணா ஒரு பெரிய புளி மரம் வரும். அந்த புளி மரத்தோட ஆப்போசிட் வீடு அந்த பொண்ணு வீடு. சார், கௌரியா கேட்டேன்னு சொல்லுங்க சார்.
கேவலமா இல்ல?
ஆ, கேவலம்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? பிச்சை எடுக்கிறது.
அதை விட கேவலம் என்ன தெரியுமா? பிச்சை எடுக்கிறவன்ட்ட இல்லைன்னு சொல்றது.
அதை விட கேவலம் என்ன தெரியுமா? பிச்சை எடுக்கிறவங்ககிட்டயே பிட் பாயிட்டு அடிக்கிறது.
சரி சரி சரி.
அதை விட கேவலம் என்ன தெரியுமா? குடிச்ச டீக்கு காசு கொடுக்காம போறது.
நாயர அக்கௌண்ட்ல வச்சுங்க நாயர.
எந்த அக்கௌண்ட்?
போலாம்.
Current account.